ஆகவே மேச ராசியில் பிறந்தவர்கள் ஒரு சுறுசுறுப்பானவர்கள், முகபாவனை உள்ளவர்கள், கொஞ்சோண்டு கோபம் உள்ளவர்கள், நல்ல கல்வி அறிவு உள்ளவர்கள். அதாவது இராணுவம், காவல்துறை, விளையாட்டுத்துறை, வாகனம் ஓட்டுதல், விவசாயத்துறை, இந்த மாதிரி துறைகள்லாம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க வந்து மேச ராசியில் பிறந்தவங்க தான். அரசாங்கத்துறை, அதில் அரசியல் துறை, இதில் வரக்கூடியவர்களும் மேச ராசியில் இருப்பார்கள். கட்டிடக்கலையில் வந்து வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்களும் இந்த மேச ராசியில் பிறக்கிறவங்க தான். காரணம் என்னன்னா, செவ்வாய் வந்து பூமி, வீடு, நிறைய நிலங்கள் வைத்திருப்பவர்கள் வந்து மேஷத்தில் பிறந்தவர்கள் தான். ஏன்னா அது வந்து விவசாய பூமிக்கு சொந்தமான ராசி. அதுக்காக நிலம் இல்லாதவர்கள் வந்து என்னை திட்டிடக்கூடாது.